நான் பெண்ணாக பிறந்ததற்கு அர்த்தம் சொன்னாய் முன்னறியாத.
யாரப்பா அது சினிமா நடிகை மாதிரி இருக்கு? நம்ம ஊர்ல ஏதாவது ஷூட்டிங் கீட்டிங் எடுக்க போறாங்களா?
நீ இல்லை என்றால் என்னவே? ஓ, நெருப்பு.
ராத்திரி வேலை தூங்க வேணும் மேல உன்னை காதல் செய்வது ஒண்ணு என் வேலை.
விலகி கொண்டு என் சேல பார்த்து போங்க பள்ளம் மேடு உள்ள சால.
கடவுளே அஜித்தேன்னு பசங்க கத்துறாங்க. காலம் மாறி சார் 50 படம் நடிச்சிருக்காரு, பெரிய ஸ்டாரா இருக்காரு. கடவுளே அஜித்தேன்னு பசங்க கத்துனா அதுல வந்து ஒரு ஆட்சேபனையும் கிடையாது.
Thank you, thank you. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஸ்கிரீனுக்கே போகாம பிக் ஸ்கிரீன்லயே இல்லாம கடவுளே திவாகரன் பசங்க கத்துனாங்கன்னா அப்ப இந்த லெவல்ல அசுரத்தனமான நடிப்பை மக்கள் மத்தியில நம்ம கொட்டியிருப்போம்ன்றத பாருங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
போகும் பாத நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு காத்து நின்னேனே, உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு.
Pain like this, that pink venom, this, that pink venom, this, that pink venom. Get 'em, get 'em, get 'em. Straight till you don't.
எது எது எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படியே கணக்கச்சிதமா இருக்கு.
Like, ah, ah, ah. Taste that pink venom, taste that pink venom, taste that pink venom. Get 'em, get 'em, get 'em.
நான் மெனக்கிட்டு ஏறும்போது கட கடவென்று தட தடவென்று இழுத்தவன் நீதானே.
இவளுக்கு ஜக்கால்டி வேலை எல்லாம் ஏன்டா நடக்காது? நாங்கெல்லாம் விஸ்வாமித்திர பரம்பரை. இப்ப பாரு வர்றண்டி.
ரங்கோலா ஹோலா ஹோலா ராசா நீதானோ, உன்னை முத்தமிட்டு ஒட்டி கொண்டவன்.
நைட்டு நியூ இயருக்கு இப்பத்துல இருந்து போட்டாதான் கரெக்டா இருக்கும்.
அப்பா உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆகுது?
உனக்கா கடிகாரம் காத்துக்கிட்டு இருக்காது நண்பா. கிளாஸ் எடுக்க வேண்டிய நேரத்துல போய் இப்படி கிளாஸ் எடுத்துட்டு இருக்கீங்க.
வர வழி குச்சணும்.
அப்ப அதான் சாப்பிடு.
ஐயோ கடவுளே, போயிடுச்சே.
சரக்கே உன்னை குடிக்கட்டா, குடிச்சு தண்ணி மேல தள்ளாடாம நடக்கட்டா, குளிக்க.
ஏண்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
தவிக்கும் என் மடியில் தாச்சிக்க வாமா, ரகசிய பேசுக்கெல்லாம் ராத்திரி வாமா. கரும்
దించర దించర దించు, మావయ్యొచ్చాడు దించు.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
బావయ్యొచ్చాడు దించు.
அளவான உடம்பு காரி, அளவில்லா கொழுப்பு காரி, இருக்குது இருக்குது வாடி உனக்கு ராத்திரி கச்சேரி.
சூப்பர் ஃபிகர், நாமளும் இதே மாதிரி ஒண்ணு பிடிப்போம்.
விளையாடுவோமா உள்ள.
டேய், என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
கண்ணத்துல நல்லா வாயை வச்சு கொடு. இடுப்புல இடுப்ப கில்ல அப்படியே.
ஆயாசம் வைக்கிற புக்கு நினைச்சு சொல்லுது. ஆனா இந்த கிழவன் அதை டபுள் மீனிங்ல எடுத்துக்கிட்டு ஆயாவை அட்டாக் பண்ணலான்னு பாக்குறானே.
அப்புறம் வேற எப்படி போட்டோ ஷூட் இங்க எடுக்கலாம். இங்க வாங்க, இங்க வாங்க.
பழைய செருப்பு சாணியை ஒரு குண்டான்ல கரைச்சு அதுல பிஞ்ச விளக்கு மாத்த ஒண்ண போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டு.
கண்ணும் கண்ணல்ல, கனியாத நெஞ்சும் நெஞ்சல்ல.
என்னன்னு
வாழ்ந்தா இவ கூட தான் வாழணும். அதுக்கு நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும்.
நான் தான்
விரசமோ சரசமோ எனக்கு
<laughs>
கண்ணுக்குள்ள உன்னை பச்சை குத்தி வச்சிருக்கேன் நெஞ்சுக்குள்ள.
மிலிட்டரி பம்பாய் படத்துல வர்ற மனிஷா கொய்ராலா மாதிரி குலுங்கி குலுங்கி வர்றாயா.
பாவாடை அதுவும் பட்ட பகல்ல பட்டு ஸ்பீடா இருக்கிறான்.
அம்மா பாவாடற என்னோடு தாயாடுற பம்ப சிலம் பொடிக்க ஆடி வரு.
நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. ஏன்னா வந்துட்டேன்.
எங்க போன தெரியலையே. அட போறம்போக்கு பையா, போற இடம் தெரியாமலா சுத்தி நிக்கிற நீ? செத்தான் பூ வலிக்க வரேன்.
சாதாரணமாலாம் வரல, வேற மாதிரி வந்திருக்கேன் இந்த வாட்டி. விடவே மாட்டேன்.
Happy new year, happy new year வந்ததே. Happy happy happy.
சாதாரணமா அடிக்க கூடாதுடா, ரசிச்சு ரசிச்சு ருசிச்சு ருசிச்சு அடிக்கணும். சரி.
ஹாய் மக்களே, இயேசுக்கு பண்ணுவாங்க பிரேயர். இன்னைக்கு நைட்டு ஹாப்பி நியூ இயர் அனைவருக்கும்.